Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பெரும் பணம் தரும் யோகம் உங்கள் ஜாதகத்தில் உள்ளதா என்று நீங்களே பார்த்து கொள்ளும் விதமாக நாம் தொடர்ந்து வீடியோ வெளியிட்டு வருகிறோம். பணம் சம்பந்தமான இந்த தொடர் வீடியோக்கள் முடிந்த பிறகு நட்சத்திரங்கள் தரும் யோகம் பற்றி பார்க்கலாம். இன்று நாம் பெரும் பணம் தரும் வரிசையில் உதாரணமாக எடுத்துக்கொள்ளப் போவது துலாம் ராசி. ராசியின் அதிபதியே சுக்கிரனாக வருவதால் இவர்களுக்கு இந்த யோகம் எப்படி வேலை செய்கிறது என்றும் எப்பொழுது நிறைய பணம் கிடைக்கும் என்றும் பார்க்கலாம். இந்த துலாம் ராசியில் தனகாரகன் குருவின் நட்சத்திரமான விசாகம் உள்ளது. குருவின் ராசியான மீனத்தில் தான் சுக்கிரனும் உச்சமாவார். குருவின் மற்றொரு ராசியான தனுசில் தான் சுக்கிரனின் நட்சத்திரமான பூராடம் உள்ளது. எனவே நட்பு பகை எல்லாம் வேறு விஷயத்தை பார்க்கலாமே தவிர பணம் தரும் யோக அமைப்பில் பார்க்க வேண்டியது இல்லை. துலாம் லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் பணம் தரும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக செவ்வாய் இருப்பார். லாபாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் சூரியன் இருப்பார். முக்கூட்டு கிரகம் என்பதால் சூரியனுக்கு அருகில் உள்ள ராசியில் தான் சுக்கிரன் சஞ்சரிப்பார். சுக்கிரன் வலிமையாக இருந்தால்தான் கோடீஸ்வர யோகத்தை ஜாதகர் அனுபவிக்க முடியும். ஒன்பதாம் இடத்து அதிபதியாக முக்கூட்டு கிரகங்களில் ஒன்றான புதன் இருப்பார். செவ்வாய், சூரியன், புதன் சேர்க்கை கேது தொடர்பு இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த மூன்று கிரகங்களும் சாதகமாக இருக்க வேண்டும். நடுத்தர வயதில், குறிப்பாக 33 வயதில் இந்த கிரகங்களின் கலவையில் உள்ள தசா புத்தி காலங்களில் பெரிய அளவில் பணம், நகை, வீடு, வாகனம் போன்றவற்றை ஜாதகர் பெறுவார். ராசி அதிபதி சுக்கிரன் பக்கத்திற்கு ராசியான கன்னியில் நீச்சம் பெற்றாலும் பணம் தரும் விஷயத்தில் நீசபங்க ராஜயோகம் செயல்படும் வாய்ப்பு உண்டு. அல்லது பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பார். காலபுருஷ ராசி மேஷத்திலிருந்து ஏழாவது ராசியாக துலாம் வரும். சூரியன், சுக்கிரன், புதன் என முக்கூட்டு கிரகம் மூன்றிற்குமே ஏழாம் பார்வை மட்டுமே உண்டு. பாக்யாதிபதி புதனுடைய காரகத்துவங்களில் ஒன்று பணம் வரவில் தொடர்ச்சியை தருவது. ராசி அதிபதி சுக்கிரனின் காரகத்துவங்களில் ஒன்று பணம், சொத்து, வீடு, வாகனம் போன்றவை. துலாம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இரண்டாவது இடமான செவ்வாய் ஸ்திர ராசியைச் சேர்ந்தது. செவ்வாய் பெற்ற ஆதிபத்தியம் தனவரவை காட்டும். லாப அதிபதியான சூரியன் விருப்பத்தை சொல்லும் 11வது இடமாக வருகின்றது. இவையெல்லாம் ஒன்றிற்கு மற்றது தொடர்பில் இருக்க வேண்டும். சனி, கேது போன்றவற்றின் தொடர்பு இருக்கக்கூடாது. மத்தியம வயதில் இந்த கிரகங்களின் கலவையில் உள்ள தசாபுத்தியில் பெரும் பணம் சேரும் யோகத்தை பெறுவார்கள். அப்படி நமது ஜாதகத்தில் இல்லை என்று சொல்பவர்கள் நமது சேனலில் தினசரி வரும் ஒருவரி மந்திரங்களை சொல்லலாம். விதியை மதியால் வெல்லும் அமைப்பை பெற முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். விருட்சக ராசி பற்றியும் பணம் தரும் யோகம் பற்றியும் பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.